எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான். இது வந்து ஒரு ஆயில் ஸ்ப்ரே பாட்டில். வாங்க எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த பாட்டிலோட ரேட் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. இது வந்து அரை லிட்டர் ஆயில் பிடிக்கும். இந்த ஆயில் இதில் ஊற்றி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும்னு வச்சுங்களேன், தோசை இதுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணால் ரொம்ப ஆயில் அதிகமாக வேஸ்ட் ஆகாது. அதனால தான் இந்த பாட்டில் நான் வாங்கினேன். இது வந்து கிளாஸ் பாட்டில், கீழே வந்து கிளாஸில் இருக்குது பாருங்கள், இப்படி இருக்குது. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு நான் செக் பண்ண போகிறேன். அதனால தான் தண்ணி விட்டுருக்கேன், ஆயில் விடாமல். ஒழுங்காக ஒர்க் ஆகுதான்னு பார்க்குறதுக்காக, இல்லைனா ரிட்டன் போட்டுடலாம். நல்லாவே ஸ்ப்ரே ஆகுது, ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால தான் ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். எப்படியும் பண்ணிக்கலாம். அப்புறம் இது மாதிரி இருக்குது. இது மாதிரி இருந்தாக்கா ஆயில் வந்து நம்ம இப்படி கூட விட்டுக்கலாம். பரவாயில்ல, இந்த பாட்டில் ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுக்கு வந்து கிஃப்ட் இப்படி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஐஃபோன் ஃபோன் வைக்கிற ஸ்டிக்கு வந்து செல்ஃபி ஸ்டிக் வாங்கினேன். அதுவும் கூட நல்லா தான் இருந்தது. அதில் தான் நான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து இது கொடுத்தாங்க. இது நம்ம கிஃப்ட் வவுச்சர் ஐம்பது ரூபாய்க்கு அவங்க பணம் போடணுன்னா நம்ம ஃபைவ் ஸ்டார் போட்டால் தான் பணம் போடுவாங்களாம். இதை பொறுத்து நல்லா இருக்கா என்னன்னு நம்ம ஸ்டார் போட்டால் பணம் போடுவாங்களாம். இப்படி கூட போடுவாங்கன்னு எனக்கு தெரியல, இப்போ தான் தெரியுது. பணம் கொடுத்து நம்மளை ஸ்டார் போட சொல்கிறாங்க. அப்புறம் இந்த வாஷிங் மிஷின் பால் சொன்னேன் பார்த்தீங்களா, நான் ஷார்ட்ஸில் கூட பார்த்தேன், நான் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அழுக்கு போகிற மாதிரி எனக்கு தெரில. ஆனால் அயன் பண்ண மாதிரி துணியெல்லாம் தனித்தனியாக இருந்தது, ஒன்றோட ஒன்று பின்னி இல்லை. அதனால இது நல்லா தான் இருக்குது. ஆனால் அழுக்கு போகலை, ஆனால் துணி வந்து பின்னி பின்னி இல்லை, ரொம்ப நல்லா டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். அது போல் தான் இருந்தது. இந்த இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவும் நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது தயிர், கோதுமை மாவு, கோதுமை தோசைக்கு மாவு பசைறோம்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக ரொம்ப நல்லாவே இருந்தது. இது ஷார்ட்ஸ் கூட பார்த்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.